வணக்கம். இன்னைக்கு இந்த ரேஷன் அரிசி வச்சு பஞ்சு போல் சாஃப்டான இட்லி உங்களுக்கு வாங்க பார்க்கலாம். நான் பொன்மணி அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி ரெண்டு ஜக்கு, ஒரு ஜக்கு பச்சை அரிசி. இதை சேர்த்து ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்து வெந்நீர் சேர்த்து பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு அதே ஜக்கில் அரை ஜக்கு வந்து ஜவ்வரிசி சேர்த்து அதையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து தேவையான தண்ணி சேர்த்து அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் வெள்ளை உளுந்து ஒரு ஜக்கு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரை கழுவிட்டு இப்போ நான் உளுந்தை சேர்த்து ஐஸ் வாட்டரை சேர்த்து சேர்த்து அரைச்சி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் சகோதரிகளே, பஞ்சு போல் இருக்கும் பாருங்கள் இட்லி. நான் சொல்கிற அளவுகளோட நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள் சகோதரிகளே. ஐஸ் வாட்டர் ஃபாலோ பண்ணுங்கள். ஜவ்வரிசி நல்லா தேவையான உப்பை சேர்த்து நான் முத நாள் கரைச்சி வச்சு மறுநாள் வந்து இன்றைக்கி தட்டை இட்லி தான் ஊற்ற போகிறேன் சகோதரிகளே. செம்மையாக இருக்குது பாருங்கள், வெள்ளை வெள்ளையர்னு அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ரேஷன் அரிசி கடையில் தான் இப்போ தான் இந்த இட்லி செஞ்சோமான்னு பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படி இருக்கும் பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டான இட்லி, நல்ல ஒரு பஞ்சு போல் வெள்ளையாக பாருங்கள், செம்மையாக இருக்குது. சகோதரி சப்போர்ட் பண்ணுங்கள்.